அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் சூதாட்டத்தை பற்றியும் குரான் வசனங்கள் மற்றும் ஹதீஸ்களில் அது எவ்வாறு கண்டிக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றியும், மேலும் சூதாட்டம் எப்படி ஒரு தனி மனிதனின் வாழ்க்கையையும் அவனுடைய குடும்பத்தையும் சீரழிக்கிறது என்பதை பற்றியும் சில விழிப்புணர்வு கதைகளுடன் விரிவாக பார்க்கப் போகிறோம். சூதாட்டம் எந்த ஒரு வடிவத்தில் இருந்தாலும் இஸ்லாத்தில் முற்றிலும் தடை செய்யப்பட்ட ஒன்று. ஏனென்றால் அது மனிதர்களை தவறான வழியில் கொண்டு செல்லும், நேரத்தையும் செல்வத்தையும் வீணடிக்கும் மற்றும் சமூகத்தில் பகையையும் விரோதத்தையும் உருவாக்கும். திருக்குரானில் சுரா அல் மாய்தா வசனம் தொன்னூற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிச்சயமாக ஷைத்தான் மதுவிலும் சூதாட்டத்திலும் உங்களை சிக்க வைத்து அல்லாஹ்வின் நினைவிருந்தும் தொழுகையிலிருந்தும் உங்களை தடுத்து விடவே விரும்புகிறான். இன்னும் நீங்கள் விலகிக் கொள்ள மாட்டீர்களா? இந்த வசனம் தெளிவாக சூதாட்டத்தின் தீமைகளை நமக்கு உணர்த்துகிறது. சூதாட்டம் ஷைத்தானின் ஒரு வலை. அது நம்மை அல்லாஹ்விடமிருந்து தூரமாக்கி தீய வழிகளில் இழுத்துச் செல்லும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் சூதாட்டம் ஆடுகிறாரோ அவர் பன்றி இறைச்சியை உண்பவரை போன்றவர். இந்த ஹதீஸ் சூதாட்டத்தின் பாவத்தை நமக்கு எடுத்து காட்டுகிறது. பன்றி இறைச்சி உண்பது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை நாம் அறிவோம். அதே போன்று சூதாட்டமும் ஒரு பெரிய பாவம். சூதாட்டம் ஒரு மாயப்பெட்டி போன்றது. முதலில் சிறிய அளவில் ஆரம்பித்து பின்னர் பெரிய அளவில் ஈடுபடத் தூண்டும். ஒரு முறை வெற்றி பெற்றால் மீண்டும் மீண்டும் விளையாடத் தோன்றும். ஆனால் பெரும்பாலும் தோல்வியே நேரிடும். இப்படி சூதாட்டத்தில் ஈடுபடுபவர்கள் தங்கள் செல்வத்தையும் நேரத்தையும் மற்றும் மன அமைதியையும் இழக்கிறார்கள். ஒரு ஊரில் ஒரு இளைஞர் இருந்தார். அவர் சிறிய வயதிலிருந்தே சூதாட்டத்தில் ஆர்வம் கொண்டிருந்தார். முதலில் சிறு தொகையை வைத்து விளையாட ஆரம்பித்தார். சில முறை வெற்றி பெற்றதால் அவருக்கு சூதாட்டத்தின் மீது ஒரு மோகம் ஏற்பட்டது. பின்னர் அவர் பெரிய தொகையை வைத்து விளையாட ஆரம்பித்தார். நாட்கள் செல்லச் செல்ல அவர் சூதாட்டத்தில் மூழ்கிப் போனார். அவர் தனது வேலையை மறந்தார், தனது குடும்பத்தை மறந்தார், தனது நண்பர்களை மறந்தார். சூதாட்டத்தில் அவர் தனது சொத்து அனைத்தையும் இழந்தார். கடைசியில் அவர் நடுத்தெருவில் நின்றார். இன்னொரு கதையில் ஒரு குடும்பத் தலைவர் சூதாட்டத்தில் ஈடுபட்டு தனது குடும்பத்தின் சொத்து அனைத்தையும் இழந்தார். அவரது மனைவியும் குழந்தைகளும் நடுத்தெருவில் தள்ளப்பட்டனர். அவர்கள் உணவுக்கும் உடைக்கும் கஷ்டப்பட்டனர். அந்த குடும்பம் முழுவதும் சூதாட்டத்தால் சீரழிந்தது. சூதாட்டம் ஒரு நோயை போன்றது. அது ஒரு முறை பிடித்தால் நம்மை விட்டு விலக சிரமமாக இருக்கும். சூதாட்டத்தில் ஈடுபடுபவர்கள் தங்கள் வாழ்க்கையை மட்டுமின்றி தங்கள் குடும்பத்தின் வாழ்க்கையையும் சேர்த்து கெடுக்கிறார்கள். சூதாட்டம் தனி மனிதனையும் சமூகத்தையும் கெடுக்கும். சூதாட்டத்தில் பணத்தை இழந்தவர்கள் மன அழுத்தத்திற்கும் விரக்திக்கும் ஆளாகிறார்கள். சில சமயங்களில் தற்கொலை கூட செய்து கொள்கிறார்கள். மேலும் சூதாட்டம் குடும்பத்தில் சண்டையையும் பிரிவினையையும் ஏற்படுத்தும். இஸ்லாம் எப்போதும் நல்ல விஷயங்களை செய்ய வலியுறுத்துகிறது. மற்றவர்களுக்கு உதவி செய்ய, தொழில் செய்து சம்பாதிக்க, ஏழைகளுக்கு தானம் செய்ய ஊக்குவிக்கிறது. சூதாட்டம் போன்ற தீய செயல்களில் இருந்து விலகி இருக்க சொல்கிறது. எனவே சூதாட்டம் போன்ற பாவமான செயல்களில் இருந்து விலகி இருப்போம். அல்லாஹ்வின் வழியில் நடந்து நல்ல செயல்களை செய்து நம்முடைய வாழ்க்கையை மென்மையாக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் பல இஸ்லாமிய கதைகளை தெரிந்து கொள்ள சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.